கண்டேன் கண்டேன்.
கண்டேன் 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 காதலை.
கார்த்தி, இந்த சுதாகருக்கு இங்க யாரோ ஹெல்ப் பண்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, இந்த டீச்சரோட சித்தப்பாவை கொஞ்சம் வாட்ச் பண்ணு.
சார் அவரா? அவர் வயசானவர் சார், பார்க்கறதுக்கு ஜென்டில்மேன் மாதிரி இருக்காரு.
இருக்கலாம், ஆனா இந்த சுதாகரை பத்தி ஊர்ல விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பேச போறதா சொல்லிக்கிட்டு இருந்த.
ஆமா சார்.
நம்ம விசாரிச்ச வரைக்கும் இந்த சுதாகருக்கு ஊர்ல அம்மாவும் இல்ல, கொடுத்த அட்ரஸும் ஃபேக் அட்ரஸ். அப்படி இருக்கும்போது இந்த டீச்சரோட சித்தப்பா ஊர்ல யாரை விசாரிச்சாரு, எங்க விசாரிச்சாரு? ஊர்ல அவர் விசாரிச்ச இடத்துல தப்பு நடந்திருக்கா, இல்ல அவர்கிட்டயே தப்பு இருக்கா?
சார் ஆமா சார்.
உம் அப்படின்னா சுதாகர் டீச்சரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்க சித்தப்பாவையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து டீச்சரை ஏமாத்திக்கிட்டு இருக்கணும்
சார் அப்படின்னா டீச்சர் அந்த வீட்டில் இருக்கிறதே ஆபத்துல சார்.
அப்படின்னு உறுதியா சொல்லிட முடியாது கார்த்தி. ஆனாலும் கண்டிப்பா வாய்ப்பும் இருக்கு. அவரு அன்னைக்கு என்கிட்ட எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதா சொன்னாரு. நானும் என்ன எக்ஸ்போர்ட்னு கேட்டதுக்கு அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு என்னத்தையோ மழுப்பினாரு.
ஃபர்னிச்சர் எக்ஸ்போர்ட் பண்றதா கேள்விப்பட்டேன் சார்.
அதான் என்கிட்டயும் அப்படிதான் சொன்னாரு. ஆனா கார்த்தி, அன்னைக்கு அவரோட பிசினஸ பத்தி நான் டீடைல்ஸ் கேட்டப்போ ரொம்ப தடுமாறினாரு. நானும் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றோம், பொண்ணு பார்க்க வேற போயிருக்கோங்கிறதுனால ரொம்ப நோண்டி கேட்கல. கேட்டாலும் அது நல்லா இருக்காது இல்லையா, அதனால நான் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணல. ஆனா இப்ப அதை யோசிச்சு பார்க்கும்போது அங்கேயே ஏதோ தப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா இன்னொரு விஷயம் கார்த்தி, இந்த கோயில் பூசாரி ஐயா ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வருவார்ல, அவரு என்கிட்ட இந்த டீச்சரை பத்தி சொன்னப்போ இவங்க அந்த வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறதா தான் சொன்னாரு.
ஆமா சார், விசாரிச்சதுல நானும் அப்படிதான் கேள்விப்பட்டேன். டீச்சரை அவங்க சித்தி ரொம்ப டார்ச்சர் பண்றதா தான் பக்கத்துல இருக்கிற வீட்டுல எல்லாரும் சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சார், அக்கம் பக்கத்துல இருக்கிற யாரையுமே இவங்க வீட்டுக்கு வரவிடாம தான் பண்ணி வச்சிருக்காரு.
யாரு, இந்த டீச்சரோட சித்தப்பாவா?
ஆமா சார்.
ம் நானும் பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு நோட் பண்ணேன். பொதுவா ஒரு பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு பேராவது அந்த வீட்டுல வந்து இருப்பாங்க. இல்லாட்டி அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸாவது யாராவது வந்திருப்பாங்க. யாருமே இல்லாம அந்த பொண்ணு தனியா இருக்கும் போதே நான் யோசிச்சேன், இந்த அளவுக்கு சீரியஸா இருக்கும்னு நினைக்கல.
ஆமா சார், டீச்சர் பிஎட் முடிச்சிருக்காங்க, எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது யாரையுமே இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி வீட்டுக்குள்ள விட்டதே இல்லையா அவங்க சித்தப்பா.
சரி, அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி யாராவது வந்து போயிருப்பாங்களா?
ஆஹா இல்ல சார், ரிலேட்டிவ்ஸும் யாருமே வந்து போற பழக்கமும் இல்லையா. அக்கம் பக்கத்து வீடுகளில் விசாரிச்சும் போது அவங்க அப்படிதான் சொன்னாங்க. டீச்சரோட சித்திக்கும் சித்தப்பாவுக்கும் குழந்தை இல்லாததுனால ரொம்ப குத்தி குத்தி பேசினாங்களாம் சொந்தக்காரங்க எல்லாரும். அதனால கல்யாணம் ஆன கொஞ்சம் வருஷத்துல இருந்தே சொந்தக்காரங்க யாரையுமே வீட்டுக்குள்ள வர விட்டதே கிடையாதாம்.
கார்த்தி, இது ஒரு மாதிரி அப்நார்மலா இல்ல?
ஆமா சார், கண்டிப்பா எல்லாமே அப்நார்மலா தான் இருக்கு. இந்த டீச்சரோட சித்தப்பா மேல இது வரைக்கும் நமக்கு சந்தேகம் வராததுனால நமக்கு எல்லாமே நார்மலா தெரிஞ்சிருக்கு. ஆனா இப்ப சந்தேகம்னு ஒரு கண்ணை வச்சு பார்க்கும்போது எல்லாமே அப்நார்மலா தெரியுது.
ம் பொதுவா சொந்தக்காரங்கனாலே இப்படியும் இருப்பாங்க அப்படியும் இருப்பாங்க. எல்லாருமே எப்பவுமே குத்தி குத்தியே பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்கல்ல, ஆறுதலா பேசுறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இவர் எப்படி யாரையுமே வீட்டுக்குள்ள விடாம இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா இவர்கிட்ட ஏதோ தப்பு இருக்கு கார்த்தி.
வாய்ப்பு இருக்கு சார். இப்போல இருந்தே விசாரணை ஆரம்பிச்சிடலாம்.
ம், சீக்கிரட்டாவே இருக்கட்டும்.
கண்டிப்பா சார். நம்மளோட என்கொயரி எல்லாமே சீக்கிரட்டா தான் இருக்கு. இந்த ஸ்கூல்ல பண்ற என்கொயரி மட்டும் தான் நம்ம டைரக்டா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ரைட் ரைட். ஆமா கார்த்தி, அந்த குடோன்ல சுதாகரும் டீச்சரோட சித்தப்பாவும் மீட் பண்ணதா சொன்னேல, அது என்னைக்கு எப்போ?
அது முன்னாடி இது வரைக்கும் எத்தனை தடவை மீட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல சார். ஆனா நம்ம அந்த கேஸை கையில எடுத்தோம்ல, அதுல இருந்து இது வரைக்கும் ரெண்டு மூணு தடவை மீட் பண்ணியிருக்காங்க. அப்படி மீட் பண்ணது எல்லாமே சாயங்கால நேரம். இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா நம்ம இந்த கேஸை கையில எடுத்து அதுவும் பர்டிகுலரா இந்த ஸ்கூலுக்கு விசிட் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு மறுநாள் சுதாகரை ஃபாலோ பண்றதுக்கு மத்தியில ஒரு ஆளை போட்டிருக்கேன் சார். அந்த ஆள் சொன்ன தகவலின்படி இதுதான்.
அப்படின்னா கார்த்தி, டீச்சரோட வீட்டு பக்கத்துல போட்டிருக்கிற ஆள் சொன்ன தகவல் வச்சு இப்போதான் சுதாகர் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க சித்தப்பா கிட்ட பேசியிருக்காரு கல்யாண விஷயமா, அப்படித்தானே?
ஆமா சார், அப்படிதான் சொன்னாங்க.
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி.
Yes sir.
ஆனா நம்ம இந்த கேஸை கையில எடுத்து ரெண்டு வாரம் ஆச்சு. அப்ப நீ சொல்ற கணக்கை வச்சு பார்த்தா அப்போல இருந்தே சுதாகரும் இந்த டீச்சரோட சித்தப்பாவும் குடோன்ல வச்சு மீட் பண்ணி இருந்திருக்காங்க.
Exactly sir.
அப்படின்னா சுதாகரை இந்த டீச்சரோட சித்தப்பாவுக்கு முன்னாடியே தெரியும்.
அப்படிதான் சார் தெரியுது.
முன்னாடியே தெரிஞ்ச ஒரு ஆளை பத்தி தெரியாத மாதிரி எதுக்கு டீச்சர் கிட்ட காட்டிக்கணும் அவங்க சித்தப்பா?
புரியல சார்.
இல்ல இல்ல, தெரியாததுனால தானே சுதாகரை பத்தி அவங்க ஊர்ல விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்துல மேற்கொண்டு முடிவெடுப்போம்னு டீச்சர் கிட்ட சொல்லியிருக்காரு டீச்சரோட சித்தப்பா.
Yes sir.
So கண்டிப்பா டீச்சரோட சித்தப்பா மேல தப்பு இருக்கு. ஐயா, இது என்ன டீச்சரோட சித்தப்பா டீச்சரோட சித்தப்பான்னு? அந்த ஆள் பேர் என்ன?
Viswanathan sir.
Viswanathan.
Yes sir. ஆனா இப்ப இவங்களை விசாரிக்கிறதுக்குன்னு கூட்டிட்டு போய் அந்த குடோன்ல மீட் பண்ணதை பத்தி கேட்டா அழகா சொல்லிடுவாங்க, நாங்க சமையலுக்கு தேவையான திங்ஸ் வாங்க போனோம்னு.
நோ நோ, இந்த கேஸ்ல அவங்களுக்கு அகேன்ஸ்டா ஸ்ட்ராங்கான ஒரு எவிடன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் நம்ம அவங்க மேல சந்தேகப்படுறோங்கிறத வெளியே காட்டிக்கவே கூடாது.
Yes sir, yes sir. இது வரைக்கும் நம்ம என்கொயரியை சீக்கிரட்டாவே வச்சிருக்கிற மாதிரி இனிமேலும் மூவ் பண்றோம் சார்.
எஸ், அப்படிதான் பண்ணணும். அவங்க குடோன்ல மீட் பண்ணதுக்கான எவிடன்ஸ் இருக்கா?
குடோனுக்குள்ள அவங்க மீட் பண்ணதுக்கு எவிடன்ஸ் இல்ல சார். பட் குடோனுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் போனதுக்கான எவிடன்ஸ் இருக்கு சார். போட்டோ காப்பி இருக்கு.
Good, very good. அதுல டேட் இருக்கா?
இருக்கு சார், இருக்கு.
ம், எல்லாத்தையுமே ஃபைல் பண்ணி வச்சிரு.
Yes sir.
அப்புறம் இன்னொரு விஷயம்,
என்ன சார்?
அந்த விஸ்வநாதனோட ஃபேக்டரி எங்க இருக்கு?
இங்கே சார், தாம்பரத்துல.
ம், எக்ஸ்போர்ட் எப்படி நடக்குது? ஷிப்பிங்கா?
Yes sir.
அப்படின்னா தாம்பரத்துல அவரோட ஃபேக்டரியில இருந்து எந்த மாதிரியான வெஹிக்கிள்ல பர்னிச்சர் எல்லாம் கொண்டு போறாருன்னு பாரு.
Okay sir.
அந்த வெஹிக்கிள் தாம்பரத்துல இருந்து எந்தெந்த ஏரியா வழியா சென்னை ஹார்பருக்கு போகுதுன்னு பாரு.
Okay sir.
இதை பாக்குறேன்ட்டு அந்த சத்துணவு வண்டியை விட்டுறாத கார்த்தி. எக்ஸ்ட்ராவா எவ்வளவு கேப்ஸ் வேணாலும் எடுத்துக்கோ.
Okay sir.
சரி போ, அது என்னன்னு பாரு.
சார் ஜீப்பை நான் எடுத்துக்கிடவா?
ஆ எடுத்துக்கோ, எனக்கு இப்ப தேவையில்லை. அப்படியே தேவைப்பட்டாலும் நான் ஏதாவது கேப் புக் பண்ணிக்கிறேன்.
Okay sir.
சரி போ, அது என்னன்னு பார்த்துட்டு இமீடியட்டா எனக்கு கால் பண்ணு.
Okay sir.
ஏக்கா, உங்க தங்கச்சி மெடிக்கலா படிக்கிறா? ஆமா வெண்ணிலா. எனக்காக என் கூட இவ்வளவு தூரம் வந்ததுக்கு ரொம்ப thanks வெண்ணிலா. பரவாயில்லக்கா, அதான் நைட் டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு தானே போய்கிட்டு இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு போய் தூங்க தானே போறேன். இந்த போயிட்டு ஃபீஸை கட்டிட்டு உடனே வந்துடுறேன். வாங்க வாங்க, பதறாம வாங்க, நான் நிற்கிறேன். ஆ தேங்க்ஸ்மா. ஆனா வெண்ணிலா, விடிய விடிய திருவிழாவில் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு நின்றுக்கிட்டுமே இருந்திருக்க. கால் வலிச்சா சித்த நேரம் உட்கார்றியா?
நான் பாத்துக்கிறேன்க்கா, நமக்கு இதெல்லாம் புதுசா என்ன? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க. இருந்தாலும் நீ கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு வெண்ணிலா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, விடுங்க பார்த்துக்கலாம். நானும் நம்மக்கிட்ட ஏதாவது கேஸ் கண்டுபிடிக்கிற வேலை கொடுப்பாங்கன்னு பார்க்குறேன். எப்போ பார்த்தாலும் இந்த பந்தோபஸ்துக்கே நம்மளை போட்டு நிற்க வைக்கிறாங்க. அது ஒண்ணுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வேலைன்னா எல்லாம் வேலை தானே. ஒரு திருட்டு கேஸு, பிக் பாக்கெட் கேஸு, ஒரு செயின் அட்டை கேஸு, இந்த மாதிரி கேஸை கண்டுபிடிக்கிற பொறுப்பையாவது நம்மகிட்ட கொடுப்பாங்கன்னு பார்க்குறேன். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை வெண்ணிலா. நீ மட்டும் சப் இன்ஸ்பெக்டர் ஆகு, எல்லா பொறுப்பும் உன் தலையில தான் விழுகும். ஆமாக்கா, அதுக்கு தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த இன்னும் ஒரு ஆறு மாசத்துல எக்ஸாம் வரப்போகுது, கால்ஃபார் பண்ண போறாங்க. எப்படியாவது எஸ்ஐ எக்ஸாம்ல பாஸ் ஆகி எஸ்ஐ ஆகியே தீருவேன். வெண்ணிலா, அப்படி நீ எஸ்ஐ ஆயிட்டாலும் நான் எப்பவும் கான்ஸ்டபிளா தான் இருப்பேன். அப்பம்போது என்னைய ஏதாவது மரியாதை குறைவா நடத்திடாத. சேச்சே, நீங்க எப்பவுமே எனக்கு அக்கா தான்க்கா. சரி வெண்ணிலா, சரி, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா பேசிக்கிட்டே இருக்கணும் போலதான் இருக்கு. சரி, நான் உள்ள போயிட்டு வேலையை முடிச்சிட்டு வரேன், நீ இந்த கணத்தை உட்காரு. ம் சரிங்கக்கா, போயிட்டு வாங்க. சென்னை மருத்துவக் கல்லூரி. இந்த சென்னை மருத்துவக் கல்லூரியை அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரங்க கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. எப்ப? ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சாவது வருஷம் பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதி ஓபன் பண்ணாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியுது, ஆஹா எனக்கு தெரியுது. இதையெல்லாம் இப்போ இந்த காலேஜில் வேலை பார்க்குற ஒரு ப்ரொஃபஸரை கூப்பிட்டு கேட்டால் கூட சொல்ல தெரியுமா என்னன்னு தெரியாது. ஆனால் அவர் ப்ரொஃபஸர் ரேஞ்சில் இருக்காரு, நான் பாரு பிசி ரேஞ்சில் இருக்கேன். என்ன செய்யறது, நம்ம நிலைமை அப்படி இருக்கு. ஆமா, என்ன வெண்ணிலா சட்டுன்னு இப்படி பேசிட்ட? அது என்ன நம்ம நிலைமை? நம்ம ஒன்றும் யாருக்கும் குறைஞ்சவங்க கிடையாதே. நீ யாரு? பிசி, இன்னும் கொஞ்ச நாள்ல எஸ்ஐ. அப்படி கெத்தா இருக்கணும் வெண்ணிலா. ஐ டாக்டர் சார். ஆமா, இவர் போற இடத்துக்கெல்லாம் நம்ம வாரமா, இல்ல நம்ம போற இடத்துக்கெல்லாம் இவர் வாராரா? என்ன தலையை குனிஞ்சுக்கிட்டே ஏதோ யோசனையோடய வாராரு. நான் அடுத்து ஒரு அடி எடுத்து வச்சா நம்ம மேலதான் முட்டுவாரு. யாத்தாடி, பக்கத்துல நின்று பார்த்தா எவ்வளவு ஹைட்டா இருக்காரு, முட்டாம போறாரு. சார், என்ன சார் பார்க்காமலே போறீங்களா, இல்ல பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போறீங்களா?
Hi ma'am, what are you doing here?
நானா? நான் இங்க என்ன பண்ணுவேன், எம்பிபிஎஸ்க்கு அட்மிஷன் ஓப்பன்னு சொன்னாங்க, அதான் ஒரு அட்மிஷனை போட்டு போலான்னு வந்தேன்.
வாட்?
சும்மா சார் சும்மா. என் கூட ஒரு அக்கா இருப்பாங்கல்ல, வசந்தி அக்கா, அவங்க தங்கச்சி இங்க இருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்கு வந்தாங்க, கூட துணைக்கு நானும் வந்தேன்.
Ah okay okay.
அம்மா நீங்க இங்க என்ன சார்?
நான் ஒரு செமினாருக்கு வந்தேன்.
கோட்டும் சூட்டும் போட்டிருக்கிறப்பவே நினைச்சேன் செமினாரா தான் இருக்கும்னு. அம்மா முடிஞ்சா?
செமினார் இன்னும் முடியல, பட் என்னோட பார்ட் முடிஞ்சிருச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன்.
அப்படி முடிஞ்சு முடியாம அரைங்குறமே எதுக்கு எஞ்சி வாரீங்க? வேற ஏதோ அர்ஜென்ட் ஒர்க் இருக்கா என்ன?
எஸ் மேம், ஒரு எமர்ஜென்சி ஒர்க்.
என்ன சார், ஏதோ ஆப்ரேஷனா?
No no, personal work.
Personal ஒர்க்கா? அப்படி என்ன கேட்கக்கூடாது.
Ah okay, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
லேட் ஆயிடுச்சா சார்? உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்க்கலாம். எனக்கு இப்போ இம்மிடியட்டா ஒரு ஒர்க் இருக்கு, ரொம்ப எமர்ஜென்சி.
சார் அப்படி பர்சனலாக எமர்ஜென்சி ஒர்க்குனா என்னது சார்? வீட்டில் யாருக்கும் எதுவும் பிரச்சனையா?
அது எப்படி கரெக்டா கேட்ச் பண்ணிட்டீங்க?
அது போலீஸ்ல, போலீஸ்னாலே அப்படிதான் சார். சொல்லுங்க பாப்போம், என்ன விஷயம்? எங்க அவசரமா போய்கிட்டு இருக்கீங்க?
என்னோட மைனியை பார்க்க.
ம், ஆரம்பிச்சிட்டீங்களா மறுபடியும்?
நான் ஒன்றும் ஆரம்பிக்கல மேம். சரி நான் கிளம்புறேன், எனக்கு லேட் ஆகுது.
நான் ஒன்று சொல்ல வந்தேன், என்னன்னு கேட்க கூட இல்லை.
அதை என்ன ஏதுன்னு நின்று கேட்கறதுக்கு எனக்கு இப்போ டைம் இல்லை மேம்.
கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
சரி இவ்வளோ சொல்றதுக்கு நீங்க என்னன்னு சொல்லிடலாம்.
அது நின்று நிதானமா பேச வேண்டிய விஷயம்.
ஓகே, அப்படின்னா நான் என் மைனியை மீட் பண்ணிட்டு வரட்டுமா?
ஆ, சரி, அப்படின்னா அதுக்குள்ள நானும் வீட்டுக்கு போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு நம்ம அன்னைக்கு மீட் பண்ணுமே அந்த கோயிலுக்கு வந்துடட்டுமா? வரீங்களா?
ஆ ஓகே ஓகே, நான் வந்துடுறேன். ரெடி ஆயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. பாய்.
இவர் இன்னமும் அவங்க மைனியை விட்ட மாதிரி இல்லை போல. யாத்தே கொடுத்து வச்சவங்க அவங்க மைனி. இந்த அக்கா சீக்கிரம் வந்துட்டா நம்மளும் வீட்டுக்கு போய் டக்குன்னு ரெடி ஆயிட்டு கோயிலுக்கு போகலாம். நம்ம என்ன சொல்ல வாரோன்னு நின்று நிதானமா கேட்கறதுக்கு கூட நேரம் இல்லாம ஓடிட்டாரே டாக்டர் சார். சரி, கோயிலுக்கு போய் விவரமா பேசிடுவோம். டே பிள்ளைங்களா, உங்களுக்கு இருபதாம் தேதி குவார்டர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. சர்க்குலர் வந்திருக்குல்ல? ஆமாங்க டீச்சர். ஆ, போர்ஷன் எல்லாமே முடிச்சாச்சு. நம்ம ரிவிஷன் பண்ண வேண்டியது மட்டும்தான். டீச்சர் இன்னும் ஒரு மாசத்துக்கு ஸ்கூலுக்கு வரமாட்டேன். நீங்க தான் ரிவிஷன் பண்ணி எக்ஸாம் நல்லா எழுதணும், சரியா? நீங்களா ரிவிஷன் பண்ணிடுவீங்கல்லடா? டீச்சர், ஏன் டீச்சர் ஒரு மாசம் வரமாட்டீங்க? எனக்கு தெரியுமே டீச்சர் எதுக்கு வரமாட்டாங்கன்னு. ஏன்னா டீச்சருக்கும் எங்க ட்ரில் மாஸ்டருக்கும் கல்யாணம். என்ன டீச்சர், அப்படித்தானே டீச்சர்? ம் ஆமாடா. டீச்சர் நீங்க இருந்து ரிவிஷன் பண்ணாதான் டீச்சர் நல்லா இருக்கும். லீவ் போட சொல்லிட்டாங்கப்பா வீட்ல. என்ன டீச்சர்? டீச்சர் இல்லைனாலும் நல்லா ரிவிஷன் பண்ணி முடிச்சிடணும். என்ன எக்ஸாம் நல்லா எழுதணும். ம் சரிங்க டீச்சர். டீச்சர் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா ஸ்கூலுக்கு வந்துருவேன். டீச்சர் இல்லைங்கிறதுக்காக எக்ஸாம் நல்லா எழுதாம இருந்துடக்கூடாது. நல்லா எழுதுவோம் டீச்சர். ம் வெரி குட். டீச்சர் உங்க கல்யாணத்துக்கு எங்களை எல்லாம் கூப்பிடுவீங்களா? வீட்ல கேட்டுட்டு சொல்றேன்ப்பா. என்ன டீச்சர்? வீட்ல கேட்டுட்டு சொல்றேன் தங்கம். சரிங்க டீச்சர். சரி, எல்லாரும் ஒரு நிமிஷம் புக் எடுங்க.
ஆ எடுத்துட்டேன் டீச்சர்.
இங்க பாருங்க, எப்பவுமே புக்குக்கு பின்னாடி இருக்கிற ஒன் வேர்டை மட்டும் படிச்சுட்டு போக கூடாது. டீச்சர் பாடம் நடத்தும் போது சொல்லி சொல்லி அண்டர்லைன் பண்ண சொன்னனா?
ஆமாங்க டீச்சர்.
டீச்சர் ஆமாங்க டீச்சர், அண்டர்லைன் பண்ணோம். ஆ, அண்டர்லைன் பண்ணியிருக்கோமா, அதையும் கவனமா படிச்சுக்கணும், சரியா?
டீச்சர் எப்பவுமே புக் பேக் கொஸ்டின் மட்டும் தானே டீச்சர் ஒன் வேர்டுல வரும்?
வரும்பா. நீங்க பெரிய கிளாஸ் வந்துட்டீங்கல்ல, சில சமயம் ஓனா எழுத சொல்லி ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல நம்ம குறிச்சு விட்டது உங்களுக்கு யூஸ் ஆகும். அதனால அதை விடாம படிச்சிருங்க.
சரிங்க டீச்சர்.
இவர் எதுக்கு இங்க நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு? இங்க பாருங்கடா பிள்ளைங்களா, முக்கியமான கொஸ்டின் முக்கியம் இல்லாத கொஸ்டின் எல்லாம் படிச்சுட்டு போக கூடாது. எல்லா கொஸ்டினுமே படிச்சிடணும். புக்குக்குள்ள இருக்கிறது ஒரு லைன் விடாம எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் எக்ஸாம்ல ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சரியா? ஆ சரிங்க டீச்சர்.
சரிங்க டீச்சர்.
ஆ வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? டீச்சர் இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவேன். அதுக்குள்ள ஏதாவது சந்தேகம்னா கேட்டுருங்க.
சரிங்க டீச்சர்.
சரி பாத்துக்கிட்டு இருங்க, இந்த வர்றேன். என்ன சார், ஏதாவது என்கொயரியா?
ம், லீவ் லெட்டர் கொடுக்கறதுக்கு தானே வந்ததா சொன்னீங்க. கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா சார், லீவ் லெட்டர் கொடுக்க தான் வந்தேன். எக்ஸாம் பக்கத்துல நெருங்கிருச்சா, அதான் பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் பத்தின டீடைல்ஸ் எல்லாம் சொல்லிட்டு போலான்னு.
ஓ, எத்தனை நாள் லீவு?
ஒரு மாசம் சார்.
ம், கல்யாணம் எங்க?
எங்கண்ணா?
இல்ல இங்கேயா இல்ல மாப்பிள்ளை ஊர்லயா?
தெரியல சார், எங்க சித்தப்பாவை தான் கேட்கணும்.
ம், ஓகே. கல்யாணம் என்னைக்கு?
தெரியல சார், எங்க சித்தப்பாவை தான் கேட்கணும்.
கல்யாண தேதி குறிச்சிட்டதா சொன்னீங்க.
ஆமா அப்படிதான் சொன்னாங்க.
அதான் என்னைக்கு?
தெரியலையே சார்.
தெரியலையா? உங்களுக்கு தானே கல்யாணம்?
ஆமா எனக்கு தான் கல்யாணம். நான் தேதி சொன்னதை சரியா கவனிக்கல. இன்னும் பத்து நாள்லன்னு சொன்னாங்க, என்னைக்குன்னு கேட்கலையே.
மலர், என்னம்மா இது? பத்து நாள்ல கல்யாணங்கிறீங்க, ஆனா என்னைக்குன்னு தெரியலங்கிறீங்க. உங்களுக்கு தானடா கல்யாணம். மலர், என்னடா நடக்குது?
சார் அவ்வளோதானா? கேட்டு முடிச்சாச்சா? நான் கிளாஸை கண்டினியூ பண்ணலாமா?
ஆ இருங்க, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்தாச்சா?
ஆ தெரியல, கல்யாணத்துக்கிட்ட வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கல்யாணத்துக்கிட்ட வருவாங்களா? மலர், நீ நார்மலா தானடா இருக்க, இல்ல எதுவும் பிரச்சனையா?
சார் நான் போகலாமான்னு கேட்டேன்.
ஆ ஆ போகலாம். ஆனா இப்போ நீங்க லீவ்ல போயிட்டீங்கன்னா அடுத்து உங்களை ஏதாவது என்கொயரி பண்ண வேண்டி வந்தா உங்களை எப்படி காண்டாக்ட் பண்றது?
அதான் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல சார்.
ம், ஓகே. கால் பண்ணா எந்நேரமானாலும் வரணும்.
ஓகே சார், வந்துடுறேன்.
ஆமா, அவரு பிடி மாஸ்டர் சுதாகர், அவரும் ஒரு மாசம் லீவா?
ஆமாம் சார், கல்யாணம் இன்னும் பத்து நாளில் இருக்கிறதுனால கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும்ல, அதனால அவரும் இன்னையிலேருந்தே லீவு.
ஓஹோ, சரி. இப்போ இன்னும் எவ்வளவு நேரம் இருப்பீங்க?
இந்த இன்னும் ஒரு ரெண்டு கிளாஸுக்கு லெவன்த்துக்கும் நைன்த்துக்கும் மட்டும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது சார். கொடுத்துட்டு கிளம்பிடுவேன்.
சரி, ஓகே, பாருங்க.
Okay sir, thank you. நான் தான் அன்னைக்கு அவசரப்பட்டு அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன். அதுக்காக அப்படியே விட்டுறணுமா என்ன? அது சரி, என் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கே தெரியல, அப்புறம் இவருக்கு எப்படி தெரியும்? ஆனாலும் இவருக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இருக்கிற மாதிரியே தெரியல. சிரிச்சுக்கிட்டே வாழ்த்து சொல்றாரு.
என்ன மேம், கிளாஸ்க்குள்ள போங்க.
ஆ okay sir.
ஆமா, உங்க தலைவலி எப்படி இருக்கு?
அது எப்பவும் இருந்துக்கிட்டே தான் சார் இருக்கு, அப்படியே பழகிருச்சு.
ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ண வேண்டியதானே?
அது விட்டு விட்டு வருது, கொஞ்ச நேரத்தில் அப்படியே சரியாயிருது, அப்படியே பழகிருச்சு சார். சரி, நான் கிளாஸ்க்குள்ள போறேன்.
யாருமே இல்லாம தனியாவே இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்ல தலைவலி வருதா, இல்ல வேற எதுவும் ரீசனா?
இந்த மலர் கிளாஸை முடிச்சுட்டு எப்ப வருவா? இவன் ஏதாவது நோண்டி நோண்டி கேட்கறதுக்குள்ள கிளம்பிடலான்னு பார்த்தா இவன் விடமாட்டா போல. ஸ்கூலுக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து அவன் பாக்குற பார்வையே சரியில்லை. என்ன நேரம் என்ன செய்வானோ என்ன கேட்பானோன்னு திக்கு திக்குன்னு இருக்கு. சீக்கிரம் வந்தான்னா சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணிடலாம். மலர் மலர் சீக்கிரம் வா. இன்னையோட சரி, அதுக்கப்புறம் கல்யாணம் வரைக்கும் இவளை ஸ்கூல் பக்கமே வரவிடக்கூடாது. அவனையும் இவளையும் மீட் பண்ணவே விடக்கூடாது. ஆனாலும் என்கொயரின்னு சொல்லி வர சொன்னா என்ன பண்றது? அப்படின்னா நம்மளும் கூட வர வேண்டியதான். இல்லைன்னா அந்த ஆள் வீட்டுல சும்மா தானே உட்காந்துருக்காரு, அவரை வர சொல்ல வேண்டியதான். இது யாரு? அந்த சிபிஐ ஆபீசர் மாதிரியே இருக்கான். யாரா இவன்?
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்க இந்த ஸ்கூல் வாட்ச்மேனா?
Sir, I am the P T master of the school.
Oh sorry sorry sorry.
It's okay sir. ஆமா நீங்க?
I am doctor. இங்க மலர்விழின்னு ஒரு டீச்சர் ஒர்க் பண்றாங்கல்ல, அவங்கள உங்களுக்கு தெரியுமா? இப்போ அவங்கள பார்க்கணும்னா ஆஃபீஸ் ரூமுக்கு போய் கேட்கணுமா, இல்ல டைரக்டா ஸ்டாஃப் ரூம் போயிடலாமா? எப்படி?
நீங்க எதுக்கு அவங்கள பார்க்கணும்?
That's my personal. அவங்கள எங்க பாக்குறது? இல்ல ஆஃபீஸ் ரூம் எந்த பக்கம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் டைரக்டா அங்கேயே போய் கேட்டுக்கிறேன்.
இல்ல நீங்க அவங்கள எதுக்கு பார்க்கணும்?
சொன்னேனே மிஸ்டர், it's my personal. சரி ஓகே, நான் ஸ்கூலுக்குள்ள போயே விசாரிச்சுக்கிறேன். Thank you. மைனி, நீங்களே வந்துட்டீங்களா? Thank God. உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்தேன்.
மைனியா?
ஆ மைனி, என்ன பிரச்சனை? உங்களுக்கு வேற ஒருத்தரோட கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
Sir excuse me.
ஆ S.
அதெல்லாம் எதுக்கு நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அது எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ள நான் தான். நான் கேட்காம வேற யார் கேட்பாங்க?
வாட் மைனி, என்ன மைனி இதெல்லாம்?
மிஸ்டர், முதல்ல அவங்கள மைனின்னு கூப்பிடுறது ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அவங்கள மைனின்னு கூப்பிட?
சுதாகர் சார், கொஞ்சம் அமைதியா இருங்க.
மைனி என்ன மைனி, என்ன நடந்தது? எதுக்கு இவர் கூட உங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க?
இங்க பாருங்க மிஸ்டர், என்கிட்ட பேசுங்க.
நீங்க எனக்கு யாரு மிஸ்டர்? உங்ககிட்ட நான் எதுக்கு பேசணும்?
நீங்க என்கிட்ட தான் சார் பேசணும். அவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. அவங்கள நான் முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்க கேட்டிருந்தேன்.
So what?
நான் அவங்கள பொண்ணு கேட்டு அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்துட்டீங்க. அதாவது உங்க அண்ணன் வந்துட்டாரு.
So what man?
So வாட்னா நான் தான் முன்னாடியே கேட்டுட்டேன்னு சொல்றேனே.
இது என்ன சின்ன பிள்ளை விளையாட்டா? யார் ஃபர்ஸ்ட் வந்தாங்க யார் செகண்ட் வந்தாங்கன்னு பாக்குறதுக்கு? என் மைனிக்கு யாரை பிடிச்சிருக்குங்கிறது தானே முக்கியம்.
கரெக்ட் தான் சார், கரெக்ட் தான். இது சின்ன பிள்ளை விளையாட்டு கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு என்னத்தான் பிடிச்சிருக்கு அதை முதல்ல சொல்லிட்டாங்க. அதனாலதான் நான் பொண்ணு கேட்டு அவங்க வீட்டுக்கே போனேன். இப்போ கல்யாணமும் பேசி முடிவாயிடுச்சு. இன்னும் பத்து நாள்ல கல்யாணம்.
என்ன மைனி சொல்றாரு? இன்னும் பத்து நாள்ல கல்யாணங்கிறாரு. உங்களுக்கு அவரை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என் ப்ரோவை தானே பிடிச்சிருக்கு?
ஹலோ மிஸ்டர், என்கிட்ட பேசுங்கன்னு சொன்னேன்.
நீ இரு மேன். மைனி நீங்க சொல்லுங்க.
என்னது நீயா? மிஸ்டர்
இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட பேச வரல, என் மைனி கிட்ட பேச வந்திருக்கேன். என்ன பேச விடுங்க.
ஹலோ, என்ன சார் மைனி மைனின்னு இருக்கீங்க? நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றேன், என்னமோ உங்க அண்ணனோட ஒய்ஃப் மாதிரி நீங்க அவங்கள மைனி மைனின்னு கூப்பிட்டு இருக்கீங்க. சத்தமா பேசாதீங்க, எனக்கு சுத்தமா பிடிக்காது. என்கிட்ட இந்த கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நான் அப்படிதான் சார் கத்துவேன், கத்தி தான் பேசுவேன். உங்களுக்கு எதுக்கு பிடிக்கணும்? அவங்க என்னோட ஃபியான்சே, ஆனா நீங்க அவங்க கிட்ட அத்துமீறி பேசிக்கிட்டு இருக்கீங்க. மலர், என்னம்மா அவர் பேசுறதை கேட்டுட்டு நீ அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க?
ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
மைனி நீங்க சொல்லுங்க மைனி, உங்களுக்கு என் ப்ரோவை பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க பாருங்க சார், உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. மைனி நீங்க சொல்லுங்க மைனி, உங்களுக்கு என் ப்ரோவை பிடிச்சிருக்கு தானே? அப்புறம் ஏன் இவர் கூட கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கீங்க? ப்ளீஸ் மைனி சொல்லுங்க. அன்னைக்கு கோவில்ல வச்சு உங்களை பார்த்தப்போவே தெரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு என்னோட ப்ரோவை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. Because என்னையும் என் ப்ரோவையும் ஒரு நாலஞ்சு தடவையாவது பார்த்தாதான் எங்களுக்குள்ள டிஃபரன்ஷியேட்டே பண்ண முடியும். பட் நீங்க பார்த்த செகண்ட் டைமே நான் நான் தான் என் ப்ரோ இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கிட்டேன் என் ப்ரோவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு, என் ப்ரோ முகம் உங்க மனசுல நல்லா பதிஞ்சிருக்குன்னு. சொல்லுங்க மைனி, என் ப்ரோவை உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? இல்லைன்னு மட்டும் போய் சொல்லிடாதீங்க மைனி. என் ப்ரோ கூட தம்பி. ஐயோ ப்ரோ இங்கேயா இருக்காரு, ஜீப்பை காணோம். இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அது ப்ரோ சும்மாதான். சார், இவர் உங்க தம்பி தானே? ஆமா. டீச்சர் கிட்ட ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு சார். டீச்சருக்கும் எனக்கும் இன்னும் பத்து நாள்ல கல்யாணம். ஆனா இவர் டீச்சரை மதினி மதினின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாரி, அவருக்கு ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். நீங்க கிளம்புங்க. ம், பாத்துக்கோங்க சார். மலர் கிளம்புமா, போலாம். கிளம்பு மலர்.
ம் போலாம்.
உனக்கு இங்க என்ன வேலை? ப்ரோ இப்ப நின்னுட்டு இருந்தான்ல ஒருத்தன், அவனுக்கும் மைனிக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கான், உனக்கு தெரியுமா ப்ரோ? உன் வேலை என்ன ப்ரோ? உன் வேலை என்னடா? செமினார் இருக்குன்னு சொன்னேல. அது பாதியிலேயே கட் பண்ணிட்டு வந்துட்டேன். அத பாதியிலேயே கட் பண்ணிட்டு இப்ப இங்க வந்து சண்டை போடணும்னு உனக்கு என்ன அவசியம் இருக்கு? ப்ரோ சாரி ப்ரோ, தப்புதான். ஆனா மைனிக்கு இவன் கூட கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கான், உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆமா தெரியும். அது உனக்கும் தெரியும்னா உடனே இங்க வந்து கத்தணுமா? அவன் யாருன்னு தெரியுமா? அவன்கிட்ட போய் என்ன சாரி கேட்க வச்சுட்டேன். யாரு ப்ரோ அவன்? தம்பி, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். நான் அன்னைக்கே சொன்னேன் இந்த விஷயத்துல நீ தலையிடாதன்னு. சாரி ப்ரோ, இந்த விஷயத்தை கேட்டதும் எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுச்சு, எந்த வேலையும் பார்க்க முடியல. யாரு ப்ரோ அவன்? அவன் மூஞ்சியும் மொழியும் எனக்கு பாக்குறதுக்கு பிடிக்கல அவனை. அவன் எப்படி என் மைனிய கல்யாணம் பண்ணிக்குவான்? நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு. நீ அவன் யாருன்னு சொல்லு, அப்பதான் நான் கிளம்புவேன். எனக்கு அவன் மூஞ்சிலே நான் குத்து குத்தணும் போல இருக்கு. தம்பி, அதெல்லாம் டிபார்ட்மெண்ட் விஷயம், அதெல்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு போ. ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்காம என்கிட்ட சொல்லாம நீ எதுக்கு இங்க வந்த? தேவையில்லாம பிரச்சனையை சிக்கலாக்கிறாதடா தம்பி. நான் என்ன ப்ரோ பண்ணேன்? நான் பண்ணது தப்பா? நம்ம தானே முதல்ல மைனியை பொண்ணு கேட்டு போனோம். ஏய் கிளம்புடா முதல்ல. போறேன் போ, உங்ககிட்ட பேசவே மாட்டேன் இனிமேலு.
ஆனா நீ என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்க, மைனியை மூணு மாசத்துக்குள்ள வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன்னு. அதை மறந்துட்டு ஏதேதோ பண்ணிக்கிட்டு இருக்க. ஏய், நான் எப்படா ப்ராமிஸ் பண்ணேன்? ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்க. சொன்ன வார்த்தையை காப்பாத்தலைன்னா அது என் அண்ணனுக்கு அழகு இல்ல, பாத்துக்கோ. அவ்வளவுதான், பேசி முடிச்சுட்டு என்னமே பேச மாட்டேன். நான் கோவமா கிளம்புறேன். சிரிக்கிறியா என்ன? என்ன? ஒண்ணும் இல்ல, கிளம்புறேன்னு சொல்றதுக்காக திரும்பினேன். கிளம்புறேன். சிரிச்ச மாதிரி தான் இருந்தது.
எம்கே, செமினார்ல இருந்து நீ பாதியிலே கிளம்பிட்டதா சொன்னாங்க, இன்னும் ஹாஸ்பிடல் வந்து சேரல.
வரேன் வரேன், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வரேன்.
இப்ப நீ எங்க இருக்க?
கோவில்ல இருக்கேன்.
கோயில்லையா? அம்மா, உனக்கு எப்ப கோயிலுக்கு போற பழக்கம் வந்தது? எப்போல இருந்து?
கோவிலுக்கு போறதுக்கெல்லாம் யாராவது பழகுவாங்களா என்ன? நினைச்சா வர வேண்டியதான்.
என்ன அந்த போலீஸ்காரி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியா?
Komu, mind your words.
Sorry, அந்த பிசி வெண்ணிலா பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியான்னு கேட்டேன்.
இங்க பாரு, நான் எங்க போறேன், எங்க வர்றேன், யார் பின்னாடி சுத்துறேன், ஏன் பின்னாடி யார் சுத்துறான்னு பார்க்க வேண்டியது உன் வேலையா? உன்னோட வேலை எனக்கு செக்ரட்டரியா இருக்கிறது, அதை மட்டும் பாரு.
எம்கே, உனக்கு செக்ரட்டரியா இருக்கிறதுனால தான் இப்போ நீ எங்க இருக்கேன்னு கேக்குறேன். இன்னும் ஒன் ஹவர்ல உனக்கு ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் இருக்கு, மறந்துட்டியா?
மறக்கல கோமு, அதான் இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல ஹாஸ்பிட்டல்ல இருப்பேன்னு சொல்றேன்ல.
அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல வந்து இதை காணும் அதை காணும், அதை எடுத்து வைக்கல இதை எடுத்து வைக்கலன்னு என்கிட்ட ஏதாவது எகிர்னேன்னு அப்புறம் பாரு.
நீ கால் கட் பண்ணு, நான் ஹாஃப் அன் ஹவர்ல வரேன்.
சீக்கிரம் வந்து சேரு, வைக்கிறேன்.
இதுக்கு தான் க்ளோஸ் ஃப்ரெண்டை பிஏவா வச்சுக்க கூடாதுங்கிறது. இந்த காவல்துறையை வேற இன்னும் ஆளை காணோம். எப்பவும் ஃபங்க்சுவாலிட்டி அது இதுன்னு நம்மளை போட்டு வாரோம். இன்னைக்கு இவ்வளோ லேட் ஆகுது. இதோ வந்தாச்சு. ஆனாலும் அன்அஃபிஷியலா மீட் பண்ணும்போது இந்த மேக்கப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இன்னைக்கும் தலையில வச்சிருக்கிற பூவுக்கு காசு கேட்காம இருந்தா சரி.
டாக்டர் சார், நான் வர்றதை தான் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கல்ல, அப்புறம் எதுக்கு நான் பக்கத்துல வந்து நின்னதும் தலையை குனிஞ்சுக்கிட்டீங்க?
பார்த்தாச்சா? இல்ல இல்ல, கிளாஸ்ல தூசி இருந்த மாதிரி இருந்தது, அதான்.
ம், சரி சரி,
ஆமா, இன்னைக்கு என்ன இவ்ளோ பூ பூ கூட வேற? இதுக்கெல்லாம் காசு கேட்டா நான் தர மாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் உங்ககிட்ட இதுக்கெல்லாம் காசு கேட்க மாட்டேன். நேற்று திருவிழாவுக்கு நைட்டு பந்தோபஸ்துக்கு போனேன்னு சொன்னேன்ல, அப்ப அங்க கோயில்ல கொடுத்தாங்க ஓசி பூ தான். இதுக்கெல்லாம் உங்ககிட்ட காசு கேட்ட மாட்டேன்.
ஆ, நல்லது நல்லது. சரி, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, என்ன?
இல்ல, ரொம்ப ஆர்வமா கேட்பீங்கன்னு நினைச்சேன், சும்மா ஏனோ தானோன்னு சப்புன்னு கேக்குறீங்க.
சப்புன்னு கேக்குறனோ இல்ல கொஞ்சம் உப்பு போட்டு கேக்குறனோ? நான் ஏற்கனவே வேற ஒரு டென்ஷன்ல இருக்கேன். என்னை இன்னும் டென்ஷன் படுத்தாம என்ன ஏதுன்னு வந்த விஷயத்த சீக்கிரமா சொல்லிருங்க ப்ளீஸ்.
நான் இப்ப சொல்ல போற விஷயத்த கேட்டா அப்புறம் உங்களுக்கு டென்ஷன் எல்லாம் பறந்து போயிடும்.
ஆஹா, அப்படி என்ன விஷயம்?